அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புட்டிங் தாங்க செய்ய போகிறேன். நான் வந்து பிளாக் கரண்ட் வச்சு ஒரு புட்டிங் செய்ய போகிறேன். அந்த புட்டிங் வந்து ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம். இதை வந்து பிளெயினாக கூட செய்யலாம். என்கிட்ட வந்து இந்த பிளாக் கரண்ட் சிரப்பு இருக்கிறதுனால நான் இதை வச்சு செய்யலான்ட்டு இருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். 3/4 கப்பு கடல் பாசி எடுத்துருக்கேன். இது வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து எடுத்துக்கோங்க. பொடி பண்ணணுன்ட்டு இல்லை, ஒரு பேக்கெட் ஃபுல் பேக்கெட் 25 ரூபா பேக்கெட் வந்து இது வந்து. அடுத்து வந்து தேங்காயோடைய வழுக்கை இது வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் வழுக்கை கிடைக்கல அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒரு கப்பு பெரிய கப்புக்கு 1.5 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து என்கிட்ட இந்த வழுக்கை இருக்கிறதுனால அந்த வழுக்கை வந்து செய்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி நான் அந்த வழுக்கை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து இந்த தண்ணி சூடு ஆகட்டும். இந்த தண்ணி சூடு வந்ததும் இந்த கடல் பாசி பவுட்ரு வச்சுருக்கேன் பார்த்தீங்க, இதை வந்து இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா இது நல்லா கொதிச்சு வரணும். இது வந்து நல்லா வெந்து நல்லா கரைஞ்சி வரணும் இந்த கடல் பாசி வந்து. பாருங்க, இது நல்லா கொதிச்சு வருது. இப்போ இதில் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் சேர்ந்து நல்லா கரையணும். இது வந்து நல்லா கொதிக்கணும். இது வந்து அதாவது இந்த தரிசு தரிசுமா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா கரைஞ்சிடணும் தண்ணியில் வந்து. இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம இப்போ இதை வந்து ஒரு ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த தேங்காயோடைய இளநீர் வழுக்கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழுக்கையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அரைச்சாச்சு. அடுத்து பாருங்க, இது நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இளநீர் அதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நல்லா கலந்து விட்டுக்கணும் இதை. பாருங்க, இப்போ இது எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி 4 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். இது வந்து இப்போ இதை 2 பவுலில் வந்து ஊற்றிக்கிறேன், 2 கிண்ணத்தில். இந்த பாருங்க, இது வந்து 2 கிண்ணத்தில் இப்போ எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது ஆறணும், நல்லா ஆறின பிறகு சாப்பிடணும். அது வந்து அடுத்து வந்து இந்த மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நான் இந்த பிளாக் கரண்ட் சிரப்பை வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 3 ஸ்பூன் நான் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு திரும்ப இதை வந்து இந்த 2 கிண்ணம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது நல்லா ஆற வச்சிடணும். இதை வந்து 2 கிண்ணத்தில் வந்து பிளைனு, 2 கிண்ணத்தில் வந்து நான் பிளாக் கரண்ட் வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். ஆறுனதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு மணி நேரமாச்சும் ஆகணும்னு நினச்சேன். ஆனால் இது வந்து ஒரு அரை மணி நேரத்தில் இது வந்து செட் ஆயிடுச்சு. இது வந்து இந்த தேங்காய் வந்து திப்பி திப்பியாக இருக்கிறது வந்து சாப்பிடும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கடல் பாசி வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சி. அதில் வந்து நான் வழுக்கையும் சேர்த்துருக்கறதுனால ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இந்த மாதிரி வழுக்கை தேங்காவுடைய வழுக்கை கிடைக்கல அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாட்டு ஒரு ரெண்டே ரெண்டு குங்குமம் சும்மா பார்க்குறதுக்கு தாங்க இது வந்து நான் வச்சுருக்கேன். ஒரு 2 பாதாமும் இந்த மாதிரி வச்சு நான் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்கு பாருங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு இதை நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான கடல் பாசி புட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு.